உயரத்தை அதிகமாக்குவது எப்படி? நிறைய டெக்னிக் இருக்குங்க. இங்க பாருங்க, நான் ஸ்கூலில் படிக்கும்போது நான் தான் இருக்கிறதுலையே குள்ளம். எனக்கு இன்னொரு பேர் இருக்குது, அது யாருக்கும் தெரியாது. நீங்கள் நினச்சதெல்லாம் Healer Baskar தான். உண்மையான பேர் பாண்டியன். என்னை குளப்பாண்டி குளப்பாண்டின்னு கூப்பிடுவாங்க. ரொம்ப குள்ளமாக இருப்பேன். அப்போது நான் உலகத்தில் தமிழ் இருக்கிற உயரமாக வளர வேண்டுமா அப்படிங்கிற எல்லா புக்கையும் படிச்சிருக்கேன். எல்லாம் வாங்கி படிச்சுட்டேன், எக்ஸசைஸ்லாம் செஞ்சு பார்த்தேன், எதுவுமே சரியாகலை. கடைசியாக ஒரு கம்பி பிடிச்சி தொங்கினேன், Height ஆகிட்டேன். உயரமாக வளர வேண்டும் என்றால் தினமும் ஒரு 10 நிமிடம் ஒரு கம்பி ஒரு கட்டை இருக்கு இல்லைங்களா, தொங்கணும். தொங்கும் போது என்னாகும், நம்ம பாடி வெயிட்டுக்கு அந்த உடம்பெல்லாம் ஸ்ட்ரெச் ஆகும் இல்லைங்களா, சதைகளை இழுக்கும் இல்லையா. இதை விட ஒரு அருமையான பயிற்சியே இல்லைங்க. தினமும் 10 நிமிஷம் ஏதாவது கம்பி பிடிச்சி தொங்குனீங்கன்னா அந்த தொங்கும் பொழுது பாடி வெயிட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக Height வந்துடும். உடனே ஒரே நாளில் வராது. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இன்னைக்கு தொங்குனீங்கன்னா அடுத்த வருஷம் தான் வேலை நடக்கும். நீங்கள் ஒரு 6 மாதம் தொங்குவீங்க, ப அப்படின்னு விட்டுருவீங்க, அடுத்த வருஷம் சுயன் வளர ஆரம்பிச்சிருவீங்க. லேட் ஆகும், அந்த இழுத்து இழுத்து கொஞ்சம் லேட் ஆகும்னு வச்சுங்களேன். ஸோ Height அதிகமாகணும்னா எனக்கு தெரிஞ்ச ஒரே வழி, இங்கே பாருங்க, நான் சும்மாலாம் பேசல, எல்லா புக்கையும் படிச்சிருக்கேன், நிறைய டெக்னிக் சொல்லி கொடுத்துருக்காங்க. எதை ஃபாலோ பண்ணி நான் Height ஆகலை, கடைசியாக தொங்கி தான் Height ஆனேன். தொங்குங்க, கண்டிப்பாக Height ஆகலாம். இன்னொரு கேள்வி, இத்தனை வயசு வரைக்கும் தான் வளரணும்னு ரூல்ஸ் இருக்கா? சில பேர் சொல்லுவாங்க 12 வயசுக்கு மேலே வளர மாட்டாங்க அப்படின்னு. அப்படியெல்லாம் கிடையாது. எத்தனை வயசில் தொங்கினாலும் வளரலாம். அது அது கிராவிடேஷனல் ஃபோர்ஸில் ஆட்டோமேட்டிக்காக இழுத்து கொடுத்துருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ வயசு முக்கியம் இல்லைங்க, தொங்குனா வளருவீங்க, அவ்வளோதான். உங்களுக்கு எவ்வளோ வளரணுமோ அவ்வளோ தொங்குங்க.